குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. நண்பர்களே, யாராவது உங்களை நிராகரித்தால் வருத்தப்படாதீர்கள். ஏனென்றால் மக்கள் பெரும்பாலும் விலையுயர்ந்த பொருட்களை நிராகரித்துவிட்டு மலிவான பொருட்களை தேர்ந்தெடுப்பார்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, நல்ல நாட்கள் வந்துவிட்டன. பிரபஞ்சமே இனி நிற்காதே, இது உனக்கான நேரம் என்று சொல்லும் ஒரு காலம் வரவிருக்கிறது. காரணம், ஆசீர்வாதங்களின் கோளான தேவகுரு பிரகஸ்பதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நவம்பர் பன்னிரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் பன்னிரண்டு வரை நூற்று இருபது நாட்களுக்கு வக்ரமடைகிறார். குரு பகவான் வக்ரத்தில் இருக்கும் இந்த காலகட்டம் ஒரு தெய்வீக வாய்ப்பு போன்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது செயலுக்கும் உழைப்புக்கும் உரிய பரிசு கிடைக்கும் நேரம் இது. நேர்மையாக போராடிக் கொண்டிருந்தும் எல்லாம் நின்றுவிட்டது என்று நினைத்தவர்களுக்கு ஒரு பிரபஞ்ச சைகையாக அமையப் போகிறது. நீ தயாராக இரு, இனி நான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறேன் என்றுதான் குரு பகவான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறார். குரு பகவான் வக்ரமடையும் போது உணர்ச்சிகள், ஞானம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவை உச்சத்தில் இருக்கும். வாழ்க்கையில் தடைபட்ட வழிகள் திறக்கத் தொடங்கும். உறவுகள் சீரடையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஒரு நேர்மறையான எழுச்சி வரும். மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு வக்ர பலன் வெவ்வேறு வடிவங்களில் வரப்போகிறது. சிலருக்கு தொழிலில் உயர்வு இருக்கும், சிலருக்கு திருமணத்திற்கான அழைப்பு வரும், இன்னும் சிலருக்கு ஆன்மீக விழிப்புணர்வு உண்டாகும், சிலருக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கலாம். ஏனென்றால் குரு பகவான் வெகுமதி கொடுப்பது மட்டுமின்றி திருந்துவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் தயாராக இல்லாதவர்களை தண்டிக்கவும் செய்வார். வக்ரம் பெற்ற இந்த குருவின் மூலம் எந்தெந்த ராசிகள் மிகுந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றன, எந்த ராசிகளுக்கு உணர்ச்சி பெருக்கு ஏற்படும், யார் விழிப்புடன் இருக்க வேண்டும், யாருக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை தேவை. இந்த விஷயங்களை பற்றித்தான் இன்று இந்த காணொளியில் விவாதிக்கப் போகிறோம். குரு பகவான் ஒருவரது ஜாதகத்தில் மிகவும் சுபமான, நல்ல மற்றும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறார். அவரது பார்வை உங்கள் வாழ்க்கையை சுமூகமாக்கிவிடும். இப்பொழுது குரு வக்கிர நிலையில் வருவதால் அதிக பலத்துடன் இருக்கப் போகிறார். இதனால் பல ராசிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. இந்த நூற்று இருபது நாட்கள் குரு பகவான் வக்ரமாக இருப்பது விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும்? குரு பகவான் உங்கள் ராசியின் எந்த வீட்டில் வக்ரமாகிறார்? அவரது பார்வை எங்கே படும்? உங்களுக்கு என்னென்ன சாதகங்கள் மற்றும் பாதகங்கள் இருக்கும்? இந்த நூற்று இருபது நாட்கள் குரு வக்ரமாக இருப்பது உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை மிகவும் விரிவாக விளக்கப் போகிறேன். நண்பர்களே, முதலில் சுருக்கமாக உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த வக்ரம் என்றால் என்ன? கோள்கள் வக்ரம் அடைவதால் என்ன நடக்கும்? நண்பர்களே, எல்லா கோள்களும் தங்கள் சுற்றுப்பாதையில் சூரியனை சுற்றி வருகின்றன. அவை ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் சுழல்கின்றன. எல்லா கோள்களுக்கும் அதன் சொந்த வேகம் இருக்கிறது. அந்த வேகத்தில் தான் அவை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு கடக்கின்றன. உதாரணமாக குருவுக்கு ஒரு வருடம், ராகு கேதுவுக்கு ஒன்றரை வருடம், சனிக்கு இரண்டரை வருடம், புதனுக்கு இருபத்தி இரண்டு நாட்கள், செவ்வாய்க்கு நாற்பத்தி ஐந்து நாட்கள். இப்பொழுது ஒரு கோள் தனது வேகத்தில் சென்று கொண்டிருக்கும் போது பூமி நடுவில் வந்து விடுகிறது.
அப்போது பூமியில் இருந்து பார்க்கும்போது அந்த கோள் பின்னோக்கி செல்வது போல் தோன்றும். அதன் வேகத்தில் ஒரு சிறிய மாற்றம் ஏற்படுகிறது. இந்த வேக வேறுபாடு காரணமாக பூமியிலிருந்து பார்க்கும்போது அந்த கோள் தலைகீழாகச் செல்வது போல் தெரிகிறது. ஆனால் உண்மையில் அப்படி நடப்பதில்லை. வேகத்தில் ஏற்படும் வேறுபாடு மட்டுமே இதற்கு காரணம். ஆனால் இதன் தாக்கம் நம் அனைவர் மீதும் மிக அதிகமாக விழுகிறது. நமக்கு முற்றிலும் எதிர்மறையான பலன்கள் கிடைக்கத் தொடங்குகின்றன. இப்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். வக்ரம் என்பதன் பொருள் என்னவென்றால், எந்த வீட்டில் அது பின்னோக்கி செல்கிறதோ அந்த வீட்டிற்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆழமாகச் செல்வது, அந்த வீட்டோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துவது, அதிக சக்தி பெறுவது. நல்ல வீட்டில் இருந்தால் மிகச் சிறந்த பலன்களை அளிக்கும். மோசமான வீட்டில் இருந்தால் மிகவும் மோசமான பலன்களை அளிக்கத் தொடங்கும். சரி, இப்போது விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும், எந்த வீட்டில் வக்ரமாகப் போகிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசியிலிருந்து ஒன்பதாவது வீட்டில் குரு பகவான் வக்ரமாகப் போகிறார். இந்த ஒன்பதாம் வீடு என்பது அதிர்ஷ்டம், தர்மம், உயர்கல்வி மற்றும் தந்தையையும் குறிக்கும். இந்த இடத்தில் குரு பகவான் வக்ரமடையும் போது அவரது கவனம் மற்றும் பலன் இந்த வீட்டிற்கு மட்டுமின்றி இதற்கு முந்தைய வீடான எட்டாம் வீட்டிலும் கிடைக்கும். ஏனென்றால் அது பின்னோக்கிச் செல்வதால் அதற்கு முந்தைய வீட்டின் பலனையும் கொடுக்கத் தொடங்கும். அதன் கவனம் இங்கேயும் இருக்கும். ஒன்பதாம் வீட்டில் குரு பகவான் வக்ரம் அடைவதன் பொருள் என்னவென்றால், முதலில் நீங்கள் பொதுமக்களுடன் தொடர்பு கொள்ளும் எந்த ஒரு வேலை செய்தாலும் அல்லது பொதுமக்களிடம் இருந்து உங்களுக்கு பணம் வருவது போன்ற வேலைகளில் ஈடுபட்டால் அதில் சில மாற்றங்களை காணலாம். நேர்மறையான மாற்றங்களை காண முடியும். இது மட்டுமின்றி நீண்ட நாட்களாக சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடந்து அதில் ஏதேனும் தகராறு இருந்து வந்தாலோ, அல்லது நீங்கள் ஒரு வேலையை தொடங்க விரும்பினாலோ, அல்லது நீண்ட நாட்களாக நீங்கள் செய்ய நினைத்த ஒரு வேலையில் தொடர்ச்சியாக தகராறு இருந்து வந்தாலோ, இப்போது இந்த குருவின் வக்ரம் அடையும் இந்த நூற்று இருபது நாட்களுக்குள் அந்த வேலை எளிதாக முடிவடையும். மேலும் நீங்கள் ஆன்மீகம் அல்லது ஜோதிடம் போன்ற மறைமுக விஷயங்களில் ஈடுபட்டிருந்தால் இப்போது நீங்கள் இன்னும் ஆழமாகச் செல்வீர்கள். நீங்கள் ஆராய்ச்சி துறையில் வேலை செய்பவராக இருந்தால் இந்த குருவின் வக்ரம் உங்களுக்கு மிகச் சிறந்தது. உங்களுக்கு முதிர்ச்சி வரும். அதாவது எப்போது, எங்கே, எப்படி உங்கள் வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும், எவ்வாறு தொடர்பு கொள்ள வேண்டும் என்பது குறித்து மிக நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். மேலும் வக்ரகுருவின் பார்வை உங்கள் முதல் வீடு, உங்கள் மூன்றாம் வீடு மற்றும் உங்கள் ஐந்தாம் வீட்டின் மீதும் படும். வக்ரகுருவின் பார்வை என்ன சொல்கிறது என்றால், உங்கள் காதல் வாழ்க்கையில் ஏதேனும் கேள்வி இருந்தால், அதாவது பிரிந்து விட்டீர்களா அல்லது பேசாமல் இருக்கிறீர்களா, எதிராளியால் தொடர்பு துண்டிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறீர்களா, எப்போது அவர்கள் உங்களை தொடர்பு கொள்வார்கள் அல்லது எப்போது மீண்டும் உரையாடல் தொடங்கும் என்று கேட்டால் இந்த வக்ரத்தின் பின்னர் மிகப்பெரிய மாற்றம் வரும். இப்பொழுது உரையாடல்கள் தொடங்க வாய்ப்பு உள்ளது. மிகவும் நல்ல யோகங்கள் உள்ளன. ஒன்பதாம் வீட்டில் குரு வக்ரம் என்றால் கடந்த ஒன்றரை வருடங்களாக நீங்கள் செய்ய நினைத்த ஆனால் செய்ய முடியாமல் போன விஷயங்கள் இப்போது உங்கள் அதிர்ஷ்டத்தால் நிச்சயமாக நிறைவடையும். அது உங்கள் குடும்பத்தில் நடக்கவிருக்கும் ஒரு நல்ல நிகழ்வாக இருக்கலாம், அல்லது நீங்கள் கலந்து கொள்ள வேண்டிய பெரிய ஒரு நிகழ்வாக இருக்கலாம், அல்லது நீங்கள் செய்ய நினைத்த ஒரு பெரிய வேலையாக இருக்கலாம். இந்த ஒன்பதாம் வீடு அதிர்ஷ்டத்திற்கான வீடு. எனவே அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட இந்த விஷயங்களை முடிக்கவே குரு பகவான் வக்ரமடைந்துள்ளார். மேலும் எட்டாம் வீட்டிற்கும் பலன் கொடுப்பார். ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். முடிந்தவரை உணவு விஷயங்களில் கவனமாக இருங்கள். அதாவது தேவையில்லாத உணவுகளை தவிர்த்து விடுங்கள். இல்லையெனில் உடல் பருமன் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கல்லீரல், செரிமான பிரச்சனை மற்றும் தோல் ஒவ்வாமை குறித்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமின்றி குரு பகவான் உங்களுக்கு மூன்றாம் வீட்டிற்கும் முதல் வீட்டிற்கும் பலன்களை கொடுப்பார். உங்கள் வேலை செய்யும் இடத்தில் ஏதேனும் போட்டி இருந்தால் அல்லது பதவி உயர்வு பற்றி பேசினால் அது நல்லது. நீங்கள் இணையத்தில் ஏதேனும் வேலை செய்தாலும் அது உங்களுக்கு நல்லது. நீங்கள் சமூக சேவை செய்தாலும், பயணம் சம்பந்தப்பட்ட வேலை செய்தாலும் அது உங்களுக்கு நல்லது. குறுகிய பயணங்கள் உங்களுக்கு நன்றாக இருக்கும். உங்கள் நிர்வாகம் நன்றாக இருக்கும். வங்கி வேலை உங்களுக்கு நன்றாக இருக்கும். நீங்கள் வங்கி தொடர்பான தேர்வு எழுதினால் சாதகமாக வரும். குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் வக்ரம் அடைகிறார். ஒன்பதாம் வீடு உயர்கல்வியை குறிக்கிறது. இந்த நூற்று இருபது நாட்களும் உயர்கல்விக்கு மிகச் சிறந்தது. நீங்கள் உயர்கல்வியை தொடரலாம் அல்லது இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு பெரிய தேர்வை எழுதலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய நேர்காணல் வரலாம் அல்லது இந்த குரு பகவான் வக்ரம் அடையும் போது ஒரு பெரிய இடத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கலாம். ஏனென்றால் வக்ர குருவின் பார்வை மூன்று திரிகோண வீடுகளிலும் தன் ஆதிக்கத்தை நிலைநாட்டி இருக்கிறது. மேலும் டிசம்பர் மூன்றாம் தேதி அவர் வக்ர நிலையில் இந்த வீட்டிற்கு வருவார். டிசம்பர் மூன்று முதல் மார்ச் பதினொன்று வரை அவர் இங்கேயே இருப்பார். நீங்கள் வெளிநாட்டில் வசிக்கிறீர்கள் என்றால் டிசம்பர் மூன்றுக்கு பிறகு அங்கு நிரந்தர குடியுரிமை பெற வாய்ப்பு உருவாகும் அல்லது வெளிநாட்டில் சில மாற்றங்கள் நிகழ வாய்ப்புள்ளது. அது மட்டுமின்றி டிசம்பர் மூன்றுக்கு பிறகு குரு பகவான் இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் நிதிநிலை நன்றாக இருக்கும். குடும்பத்துடனான உங்கள் பிணைப்பு வலுவாக இருக்கும் அல்லது குடும்பத்துடன் எங்காவது ஒரு திட்டமிடல் செய்யலாம். டிசம்பர் மூன்றுக்கு பிறகு இது நிச்சயமாக உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. இதுதான் நண்பர்களே குரு வக்ரம் அடைவதால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் பலன்கள். டிசம்பர் மூன்றுக்கு பிறகு உங்கள் உணவு பழக்க வழக்கங்கள், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசியல் தன்மை போன்ற விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னவென்றால், உங்கள் இஷ்ட தெய்வத்தை நீங்கள் தினமும் வழிபட்டு வாருங்கள். மேலும் இந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள். ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சபௌமாயனம். தினமும் உதயமாகும் சூரியனுக்கு நீர் அர்க்கியம் செய்யுங்கள். மேலும் தினமும் நூற்று எட்டு முறை ஓம் நம சிவாய மந்திரத்தை உச்சரியுங்கள். மேலும் இந்த காணொளி உங்களுக்கு எப்படி இருந்தது? பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கமெண்டில் ஓம் நம சிவாய என்று பதிவிடுங்கள். மேலும் இதுபோன்ற காணொளிகளை தெரிந்து கொள்ள எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.